Hello my dear family, welcome back to my channel Devi Suresh lifestyle. இன்னைக்கு நம்ம ரொம்ப ஹெல்தியான முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செய்யலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். முருங்கைக்கீரை சாப்பிட்றது முடிக்கு, கண்ணுக்கு, நம்ம ஹெல்த் வைஸ் ரொம்ப ரொம்ப நல்லது. அயன் அதில் அதிகமாக இருக்குது. மொதல் பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அரை செம்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணியில் வந்துட்டு ஒரு கை வெங்காயம், ஒரு கைப்பிடி நிறைய வெங்காயம் உரிச்சு வச்சிருக்கிறேன். மூணு பச்சை மிளகா சேர்த்து தண்ணியில் அது கொதிச்சுட்டு இருக்கட்டும். ஏன் இதை ஃபர்ஸ்டே போடுறேன், நான் லாஸ்ட் சொல்கிறேன் உங்களுக்கு. முருங்கைக்கீரையை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன், அந்த குச்சியெல்லாம் இல்லாமல். ஒரு பத்தை தேங்காயை குட்டி குட்டியாக வெட்டி மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நான் தேங்காய் மட்டும் தான் சேர்த்துருக்கேன், வேறு எதுவும் சேர்க்கல அது கூட. இப்போ தண்ணி இந்த அளவு கொதிக்கும் போது இது கூட முருங்கைக்கீரை நான் நைட்டே அதை வந்து கழுவி எடுத்து வச்சிருவேன் எப்பயுமே. அப் தண்ணி வடிகட்டுறதுல எடுத்து வச்சிட்டோம்னா காலையில் அப்படியே உதிரி உதிரியாக வந்துடும். நம்ம காலையில் க்ளீன் பண்ணோம்னா தண்ணி ரொம்ப ஆயிரும், அது நல்லா இருக்காது. இப்போ அது உதிரி உதிரியாக இருக்குல்ல, அதை அப்படியே எடுத்து போட்டுட்டு அது கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இவ்வளோ கீரை போட்டாலுமே நம்ம ஒரு ரெண்டு மூணு பேர் சாப்பிட்ற அளவு தான் வரும் கீரை. முருங்கைக்கீரை எல்லா கீரையுமே நம்ம பார்க்க நிறையா இருக்கும், கொஞ்ச நே அப்படி வதங்கவும் அது கொஞ்சமாக போயிடும். ஏன் இப்படி தண்ணியில போடுறோம் அப்படின்னா, இந்த தண்ணியை நம்ம வடிகட்டி பெப்பர் பொடி கொஞ்சமா உப்பு சேர்த்து சூப் மாதிரி குடிச்சுக்கலாம். நம்ம தனியா குக்கர்ல சூப்பு தனியா வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா நம்ம குழந்தைங்கெல்லாம் வச்சிருக்கோம், குழந்தைங்க வந்து முருங்கைக்கீரை மாதிரி கடுத்து இருக்கும், சாப்பிட மாட்டாங்க. நீங்க இந்த மாதிரி தண்ணியில வச்சுட்டு தண்ணியில வேக வச்சுட்டு அந்த தண்ணியை இருத்து குழந்தைங்களுக்கே கூட ஏதாவது சாப்பாட்டுல மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ கீரை வெந்ததுக்கு அப்புறம் வேற ஒரு பாத்திரத்துக்கு கீரையை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு அதே வடச்சட்டி அடுப்புல வச்சு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணுவேன். சீரகம் சேர்த்துருக்கேன். ஒரு வத்தல் போடுவேன், ஏன்னா நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகா போட்டிருக்கோம். இதுலயே வந்து நான் தே கீரைக்கு தேவையான உப்பை இப்போதான் அந்த எண்ணெயில தான் நான் அந்த உப்பை சேர்ப்பேன். உப்பு சேர்த்து கொஞ்சம் அந்த வத்தல் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் வறுத்துட்டு இப்போ அந்த கீரையை சேர்த்துக்கலாம். வடிச்சு வச்சுக்கிற கீரையை இதுல வந்து வெங்காயம் எல்லாமே உங்களுக்கு வெந்துடும். நம்ம எண்ணெயில வெங்காயம் வதக்கிறத விட தண்ணியில இப்படி வேக வச்சிட்டோம் அப்படின்னா வெங்காயமும் கலர் சேஞ்ச் ஆயிரும், செம்ம டேஸ்டாகவும் இருக்கும். இப்படி செஞ்சு பாருங்க. இப்போ தேங்காய் பூ நம்ம ஒரு பத்தை எடுத்து அரைச்சி வச்சிருந்தோம்ல, அதையும் சேர்த்துக்கிட்டோம். அவ்வளோதான். அந்த அந்த உள்ள வந்து லைட்டா தண்ணி இருக்கும் அந்த கீரையில, அது மட்டும் கொஞ்சம் சுருண்டு வர்ற வரைக்கும் வதக்குனா போதும், நம்ம கீரை ரெடி ஆயிரும். இது நம்ம சாம்பாருக்கு சைடிஷா வச்சுக்கலாம், வத்த குழம்புக்கு, புளிக்குழம்புக்கு, செம்ம காரமான குழம்புக்கெல்லாம் முருங்கைக்கீரை சைடிஷா வச்சு சாப்பிடலாம். சூப்பரா இருக்கும். இதை மாதிரி செஞ்சு பாருங்க. எப்படி இருந்துச்சு மறக்காம கமெண்ட்ஸ்லாம் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. முருங்கைக்கீரை நேச்சுரலாகவே ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து ரொம்ப சீப்பாகவும் கிடைக்கக்கூடியது. அடிக்கடி சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங் மீ. பாய்.